இலக்கிய கழகத்திற்கும் தமிழ் சான்றோர்களுக்கும் உங்கள் அனைவருக்கும் என் இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். முதல்ல நான் உங்ககிட்ட எல்லாத்தையும் மன்னிப்பு கேட்டுறேன். ஏன்னா என்னோட பேச்சை கேட்கணும்னு ரொம்ப நேரமா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. என் குடும்பம் வந்து இதனால் வரலும் இவ்வளவு நேரம் எந்த ஒரு இடத்துலயும் உட்கார்ந்து இருந்ததா சரித்திரமே கிடையாது. இவ்வளவு நேரம் உட்கார்ந்து இருந்து அவங்க ஏற்புரை வந்து நான் என்ன சொல்லணும்னு நினைச்சனோ அதை சிர்வாக்கா முழுமையா சொல்லிட்டாங்க. ஏன்னா ஸ்ரீராம் சார் சொன்ன மாற்றுத்திறனாளி இல்ல மனித திறனாளி அது உட்பட வல்லநாடன் ஐயா எல்லாத்தையும் சிறப்பா சொல்லி தரமா ஏற்புரையை வழங்கிட்டு போயிட்டாங்க. நான் சிர்வாக்காவை பத்தி இந்த இடத்துல நான் சொல்ல வேண்டியது கட்டாயமா இருக்கு. ஏன்னா அவங்க பொருள் உதவி பண்ணாங்க அப்படிங்கிறத தாண்டி ஒரு நல்ல சமூக சிந்தனையை விதைச்சு எனக்கு நல்ல ஒரு கதையை யோசிப்பதற்கான வழிகாட்டினாங்க. நான் கதையை நீ எழுது, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. நான் வாக்கில் எழுதிட்டு இருந்தேன், அவங்க கவிதையா எழுதி பின்னூட்டம் பயங்கரமா கொடுத்தாங்க. கேத்ரின் அம்மாவுக்கும் நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா அவங்க தான் முதல்ல நான் வந்து நிறைய தமிழ் அமைப்புகள் ட்ரை பண்ணேன், யாருமே வந்து முன்னுரிமை கொடுக்கல. அப்போ வந்து கேத்ரின் அம்மாவோட வழிகாட்டுதல்ல சிவா ஸ்ரீராம் ஐயா பிரகாசி அம்மாவோட துணையோட நான் இப்போ இந்த தமிழ் இலக்கிய சங்கத்துக்குள்ள வளம் வந்துட்டு இருக்கேன்னா அவங்க தான் காரணம். அதனால அவங்களுக்கு நான் ரொம்ப நன்றி நன்றி பட்டிருக்கேன். உண்மையை சொல்லணும்னா நான் வந்து எங்க அம்மா சொல்லுவாங்க அடிக்கடி, இந்த கதையை ஏன் எழுதுனா எங்க அம்மா சொல்லுவாங்க ஒண்ணு, நான் நேம் சொல்றவங்க டக்குன்னு எந்திரிச்சு நின்றுங்க அப்படின்னா தான் அடையாளம் தெரியும் எல்லாத்துக்கும். நான் எந்திரிச்சு எங்க அம்மா சொல்லுவாங்க, பொண்ணுனாலே பிறந்துட்டோம்னா கஷ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வார்த்தை எனக்கு ஏதோ மனசுல ஏதோ அடிக்கடி உணர்த்தும். ஆனா என்னையும் ஒரு வளர்த்து ஒரு நல்ல நிலைக்கு கொண்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப மிகப்பெரிய பங்கு இருக்குது. அடுத்து ஒரு அப்பானா தரமா இவரு தான் இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு எங்க அப்பா தான் உதாரணம். எந்திரிச்சுங்க. ஏன்னா என்னோட அக்கா பிஎஸ்சி நர்சிங் படிச்சிருக்காங்க, இன்னொரு அக்கா எம்எஸ்சி கெமிஸ்ட்ரி படிச்சிருக்காங்க. எல்லாத்தையும் படிக்க வச்சுட்டு எப்போ உனக்கு மேரேஜ் பண்ணிக்கணும் விருப்பம் இருக்கோ அப்ப பண்ணிக்கோ, இதுதான் ஒரு பெண்ணுக்கான சுதந்திரம் நான் நினைக்கிறேன். அந்த சுதந்திரத்தை கொடுத்து வழிநடத்திட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஒரு நல்ல ஜோடி அப்படின்னா நல்லா வாழணும் அப்படிங்கிறதுக்கு உதாரணம், ஒரு ஆணு பெண்ணும் சமம் அப்படிங்கிறதுக்கு உதாரணம் என்னோட அக்கா மாமா தான். என் மாமாவும் எல்லா வேலையும் செய்வாங்க, அக்காவும் எல்லா வேலையும் செய்வாங்க. அக்கா வேலை செய்வது கொஞ்சம் கம்மி தான், ஆனாலும் செய்வாங்க. அடுத்தது அங்க எனக்குன்னே ஒருத்தவங்க காத்துட்டு இருக்காங்க, நிறைய பேர் ஃப்ரெண்ட்ஸு, அவங்கள நான் சொல்லாம விட மாட்டேன். அதையும் சொல்லி முடிச்சுட்டு நான் சந்திரகுமார் வந்தாரு. அவருக்கு பெரம்பலூர்ல ஒரு நிகழ்ச்சி இருக்கனால விடைபெற்று விட்டாரு. அவர் ஒரு பெரிய பேச்சாளர். ஆனா இவங்கெல்லாம் பேசுவாங்களான்னு நான் எதிர்பார்த்தப்ப டக்குன்னு தோல்ல போட்டு, டேய் நீ பேசுறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குடான்னா. எனக்கு என்ன சொல்றதுனே தெரியல. அடுத்தது கோபால்சாமி அண்ணே, அவர் ஒரு பகுதி நேர வானொலியில இருந்தாலும் சரி, இவர் எல்லாத்தையும் வழிகாட்டணும் அப்படின்னு நினைச்சு எனக்கு இன்னை வரலும் தோல்ல கை போட்டுட்டு என் கூட இருக்காருன்னா அவரை நான் மிக மிக சொல்லி ஆகணும். அடுத்தது அவங்க வந்திருக்காங்க அப்படிங்கிறதுக்காக நான் சொல்லல, சொல்ல வேண்டிய நேரம் இதுதான். ஏன்னா சிரா இலக்கிய கழகம் எனக்கு மேடை அமைச்சு கொடுத்துருக்கு. அடுத்து என் தோழன் விமல், சென்னையில நான் அவனை படாத பாடு படுத்தாத பாடே கிடையாது, அவனும் என்னை படுத்தாத பாடு கிடையாது. நான் 7 மணிக்கு நான் இப்போ வரல காலையில எழுந்திருக்கேன்னா அதுக்கு காரணம் அவன் தான். ஏன்னா என்னை தூங்க விட மாட்டான். தூக்கி தூக்கி எழுப்பி விட்டு தண்ணியை ஊற்றி எதையோ ஒன்று பண்ணி எழுப்பி எதையோ ஒன்று படிக்க வச்சுக்கிட்டு எதையோ ஒன்று பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடியவன் விமல். எந்திரிச்சு அவன் வந்துட்டு நிகழ்ச்சியை வந்து ஒரு அவங்க ஃபேமிலியில் ஒரு ப்ராப்ளம், ஆனாலும் 3 மணி நேரம் வெயிட் பண்ணிட்டு இங்க இருந்து நேரத்தை செலவழிச்சிட்டு இருக்கான். அடுத்தது பின்னாடி உட்காந்துருக்காங்க தோழி மகாலட்சுமி, எந்திரிங்க. இவங்கெல்லாம் பணம் வந்து எப்படின்னா எப்ப வேணாலும் சம்பாதிச்சுக்கலாம், மனசை வந்து சம்பாதிக்க முடியாது. அந்த மனசு உங்ககிட்ட இருக்கு. அந்த மனசு இருக்கனாலதான் இவங்களோட நான் ஃப்ரெண்ட்ஸா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு நல்ல ஒரு தாட்டு, நல்ல ஒரு ஃப்ரெண்டு, இவங்கெல்லாம் கிடைக்கிறதுக்கெல்லாம் கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு தோணுச்சு. அடுத்து அரசி எந்திரிங்க. ஒரு பெண்ணினுடைய வாழ்க்கைய ஒரு ஆண் எழுதுனா வரி, ஒரு பெண் எழுதுனா வலி. அந்த வலிய அழகா அவங்க புத்தகத்துல எழுதியிருப்பாங்க. அந்த வலியை உணர்த்தி எனக்கு சலைத்தை அடிக்கடி சொல்லுவாரு, அரசியோட புக்கு நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்லுவாரு. அந்த புக்கில் உள்ளதை நான் படிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டிருக்கேன். சில கவிதைகள் படிச்சிருக்கேன். அந்த மாதிரி நிறைய பண்ணியிருக்காங்க. அடுத்தது என்னுடைய சின்னக்கா சந்தியாக்கா, திமிருனா என்னன்னு எனக்கு சொல்லி தந்தது அவங்க தான். அந்த ஒரு பெண்ணுக்கான என்ன இருக்கணும், திமிரான ஆசைப்படுறது என்ன இருக்கணும், அது முழுமையா அவங்க கிட்ட இருக்கு. அந்த அதாவது என்னைய வந்து ஸ்போர்ட்டிவா கொண்டு போயிட்டு நானே எங்கேயாச்சும் இது பண்ணி சோகமா உட்கார்ந்தனாலும் எத்தனையோ அடி அடிச்சிருந்தாலும் அதெல்லாம் மறந்துட்டு என் கூட பேசுவாங்க. அடுத்து இங்க ஒருத்தர் முக்கியமான ஒருத்தர் ஃபாஸ்ட் நியூஸ் பாபானா, நான் இங்கிருந்து வெளில போறதுக்குள்ளே எனக்கு வீடியோ வந்துடும். அந்த அளவுக்கு ஃபாஸ்டா இருப்பாரு. அவருக்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேன். அடுத்தது இங்க நிறைய பேர் இருக்கீங்க, எனக்கு யாரு என்னன்னு தெரியல. ஆனா நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்கீங்க, நிறைய வந்திருக்கீங்க. நிறைய பேர் வந்துட்டு, நவீன் என் ஃப்ரெண்டு வந்தாரு, அவங்க அண்ணனுக்கு உடம்பு முடியாத கண்டிஷன்லயும் வந்துட்டு என்னைய பார்த்துட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துருந்துட்டு நான் கூப்பிட்டேன் அப்படிங்கிறதுக்காக வந்தாரு, வந்துட்டு போயிட்டாரு. என்னோட எண்ணுரையில அனைத்தையும் தெளிவா குறிப்பிட்டிருப்பேன், நீங்க படிச்சு பாருங்க. என்னோட குடும்பம் இல்லைன்னா நான் இல்லை, என் ஃப்ரெண்ட்ஸ் இல்லைன்னா இப்ப இந்த இடத்துல நான் நின்னு பேசிட்டே இருக்க முடியாது. அந்த அளவுக்கு சிறுவாக்காட்ட நான் சொன்னேன், அக்கா ஃப்ரெண்ட்ஸை பத்தி பேசலாமா அப்படின்னு கேட்டேன். டேய், உனக்கு பில்லரா இருக்கிறதே அவங்க தான், அவங்கள பத்தி நீ பேசாமலாம் இருக்காத, கண்டிப்பா பேசு, தப்பே கிடையாது அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா அவங்க எனக்கு நிறைய சஜஷன் தராங்க. அவங்க கிட்ட நான் பேசக்கூடாதுங்கிறதுக்காக இல்லை, பேசலாமான்னு ஒரு, ஏன்னா இது சரியா வருமா அப்படிங்கிறது இல்லை. சிரா இலக்கிய கழகம் வேற, ஏன் பேச ஒன்றும் பிரச்சனை இல்லைன்ட்டாங்க. அந்த சிரா இலக்கிய கழகத்துக்கு நான் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். கேத்ரின் அம்மா, ஸ்ரீராம்.